Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் டிரைவர், டைப்பிஸ்ட்டு, ஸ்டாஃப் நர்ஸ், கணினி இயக்குபவர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் ஒரு சில பதவிகள் வந்து குரூப் 4க்கு இணையான பதவி. நம்ம வந்து குரூப் 4 எக்ஸாம் எழுதி என்ன மாதிரியான ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போக முடியுமோ அதற்கு இணையான பதவி. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன பதவிகள்லாம் கொடுத்துருக்காங்க, என்ன தகுதிகள் கேட்கப்பட்டிருக்கு, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் இங்கே தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாகி இருக்குது நமக்கு. ஸோ இதில் வந்துட்டு திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிகை வட்டத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் அதன் உப கோயில்களில் காலியாக இருக்கக்கூடிய அந்த வேகன்சிஸை ஃபில்அப் பண்ணுறதுக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கு வந்து குறிப்பாக வந்து இந்து மதத்தை சார்ந்த நபர்களாக இருக்கணும், அது வந்து முக்கியமான தகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி, அதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து கூர்க்கா, நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறைந்தபட்ச கல்வி தகுதி இருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். திருக்கோயில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருத்தல் வேண்டும். ஸோ இதுதான் இந்த கூர்க்கா பதவிக்கான தகுதி. இரவு காவலர், நம்பர் ஆஃப் வேகன்சி 2. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கோயில் பழக்க வழக்கம் நடைமுறை இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ குறைந்தபட்சமாக 8th படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இரவு காவலர் பணியிடம், அதுக்கு வந்து 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. சம்பளம் வந்து 17,900 முதல் 50,400 வரை. ஸோ இந்த கூர்க்கா பதவிக்கும் இதே சம்பள விகிதம் தான். அடுத்து மிருதங்கம், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. சம்பளம் வந்து 18,500 முதல் 58,600 வரை. ஸோ வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். யாதொரு சமய நிறுவனம், அரசு நிறுவனம், யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளியிலிருந்து இது தொடர்பான துறையில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்று. ஸோ அந்த மிருதங்கம் அதில் வந்து அவங்க குறிப்பிட்ட அந்த கல்வி நிறுவனத்திலேருந்து தேர்ச்சி பெற்ற சான்றிதழ் வச்சுருக்கணும். ஸோ இதுதான் இவங்களுக்கான தகுதி. திருக்கோயில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து புஜங்கம், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. பணியிடம் ஓகே, நான் ஒரு வேகன்சி. சம்பளம் வந்து 18,500 முதல் 58,600 வரை. ஸோ இவங்க வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அந்த குறிப்பிட்ட அந்த இசை கருவியில் வந்து அவங்க வந்து சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். திருக்கோயில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிஞ்சிருக்கணும். இதுதான் இந்த பதவிக்கான தகுதி. அடுத்து வந்து வேத பாராயணம், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. சம்பளம் வந்து 17,700 முதல் 50,000 வரை. இவங்க வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். யாதொரு சமய நிறுவனம், அரசு நிறுவனம், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய குறைந்தபட்சம் 3 ஆண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழ், வேத ஆகமங்கள் கற்றிருத்தல் வேண்டும். ஸோ இதுதான் இந்த வேத பாராயணம் அந்த பதவிக்கான கல்வி தகுதி.
அடுத்து வந்து குடைக்காரர், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவருக்கு சம்பள வீதம் வந்து 10,000 முதல் 31,500 வரை. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இதுதான் இந்த பதவிக்கான சம்பள தகுதிகள். அடுத்து மாலை கட்டி, நம்பர் ஆஃப் வேகன்சி ஒரு பணியிடம். சம்பள வீதம் வந்து 10,000 முதல் 31,500 வரை. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். திருக்கோயில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருத்தல் வேண்டும். பூஜைகள் மற்றும் உற்சவங்களுக்கு தெய்வங்களை அலங்கரிப்பதற்கான மாலைகள் கட்டும் திறன் பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ இவங்க வந்து மாலை கட்டுற அந்த ஸ்கில் வந்து உங்களுக்கு இருக்கணும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான தகுதி. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும், நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து வந்து தமிழ் புலவர், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. சம்பளம் வந்து 18,500 முதல் 58,600 வரை. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். திருக்கோயில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருக்க வேண்டும். யாதொரு பல்கலைக்கழகத்தால் அல்லது அதற்கு இணையான தமிழில் பிலிட் அல்லது எம்எல், எம்ஏ அல்லது எம்லிட் பட்டம் பெற்றிருத்தல் வேண்டும். திருமுறைகள் ஒப்புவித்தலில் திறன் பெற்றிருக்க வேண்டும். ஸோ வந்து நீங்கள் இந்த தமிழ் புலவர் பணியிடத்துக்கு வந்து பிலிட் அல்லது எம்ஏ அல்லது எம்லிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்க முடியும். ஓகே. அடுத்து சமய பிரசங்கி, நம்பர் ஆஃப் வேகன்சி 1. மாத சம்பளம் 18,500 முதல் 58,600 வரை. இவங்களுக்கு வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுபோக வந்துட்டு வேத பாடசாலையில் ஓராண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழ். ஸோ இவங்க வந்து அந்த வேத, அதாவது சமய நிறுவனம், அரசு நிறுவனம் அல்லது ஆகமப்பள்ளி, வேத பாடசாலை, இதில் ஓராண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழ் வச்சுருக்கணும். ஓகே. அடுத்து வந்து சித்த மருத்துவர், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. திருக்கோயில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருக்க வேண்டும். சித்த மருத்துவத்தில் பட்ட படிப்பு மற்றும் அறுவை சிகிச்சையில் பட்டம் பிஎஸ்எம்எஸ் பெற்றிருக்க வேண்டும். தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சிலில் முன் பதிவு செய்திருக்க வேண்டும். ஓகே. இவங்க வந்து இந்த சித்த மருத்துவர் பதவிக்கு வந்து ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சம்பளம் வந்து 36,700 முதல் 1,16,200 வரை. அடுத்து ஓட்டுநர், நம்பர் ஆஃப் வேகன்சி 2. சம்பள விகிதம் வந்து 18,500 முதல் 58,600 வரை. ஸோ எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான அங்கீகாரம் பெற்ற கல்வி தகுதி இருக்கணும். இலகுரக வாகனம் மற்றும் கனரக வாகனம் ஓட்டும் திறன், முதலுதவி குறித்த சான்றிதழ் பெற்றிருத்தல் வேண்டும். ஓட்டுநராக பணியாற்றுவதற்கான ஒரு வருட முன் அனுபவம் பெற்றிருத்தல் வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இந்த டிரைவர் பணிக்கு நீங்கள் வந்து எயித்து பாஸ் பண்ணிவிட்டு லைட்டு ஹெவி லைசன்ஸ் இருந்தது அப்படின்னா, ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபஸ்ட் எய்டுக்கான சான்றிதழ் இருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கான தகுதி. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து செவிலியர், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க மாத சம்பளம் வந்து 14,000 தொகுப்பூதியம். ஓகே. இதில் வந்துட்டு திருக்கோயில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருக்க வேண்டும். இவங்க வந்து செவிலியர் வந்து nursing BSc or diploma in nursing பட்டயம் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். செவிலியர் பேறுகால செவிலியர் என சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதுதான் இவங்களுக்கான தகுதி.
அடுத்து கணினி இயக்குபவர், அதாவது computer operator, number of vacancy 2 கொடுத்துருக்காங்க. தொகுப்பூதியம் 15,000. இவங்களுக்கும் வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட கணினி அறிவியல் பட்டப்படிப்பு சான்றிதழ் பெற்றிருத்தல் வேண்டும். அறிவியலில் பட்டய படிப்பு சான்றிதழ் பெற்றிருத்தல் வேண்டும். ஓகே. தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தட்டச்சு கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் பெற்றிருக்க வேண்டும். ஓகே. ஸோ இதுதான் இவங்களுக்கு இந்த கணினி இயக்குபவர் பதவிக்கான சான்றிதழ். இதுபோக வந்துட்டு உபகோயில் திருத்தணி அருள்மிகு கோட்டா ஆறுமுகசாமி திருக்கோயில். ஸோ அந்த திருத்தணி கோயிலுக்கு உட்பட்டு வரக்கூடிய உப கோயில்கள்லையும் ஒரு சில பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னன்றதை பார்க்கலாம். நாதஸ்வரம் ஒரு பணியிடம், சம்பள விகிதம் 17,700 முதல் 50,000 வரை. ஸோ இவங்க வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சு சமய நிறுவனங்களால் வந்து நடத்தப்படக்கூடிய இசைப்பள்ளியில் அவங்க வந்து சான்றிதழ் பெற்றிருந்தாங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஓகே. அடுத்து வந்து துப்புரவாளர், நம்பர் ஆஃப் வேகன்சி 1, 10,000 முதல் 31,500 வரை உங்களுக்கான சம்பள விகிதம். ஸோ 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து உபகோயில் மாத்தூர் அருள்மிகு மகிஷாசுர மர்த்தினி திருக்கோயில். ஸோ இதில் வந்து நம்பர் ஆஃப் தட்டச்சர், அதாவது டைப்பிஸ்ட், சம்பள நம்பர் ஆஃப் வேகன்சி 1, சம்பள விகிதம் 17,300 முதல் 48,700 வரை. ஸோ இவங்க வந்து 10th pass பண்ணியிருக்கணும் அல்லது அதற்கு இணையான கல்வித் தகுதி. தட்டச்சர் தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். அரசு தொழில்நுட்ப தட்டச்சர் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுநிலை தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ வந்து நீங்கள் தமிழ் மற்றும் இங்கிலீஷில் ஹையர் முடிச்சிருக்கணும் டைப்பிங்கில். அதுபோக கணினி பயன்பாடு, அலுவலக தானியங்குதல் சான்றிதழ் பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷனு, ஆஃபீஸ் ஆட்டோமேஷனு மற்றும் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இதில் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே. ஸோ இந்த தட்டச்சர் பதவிக்கான கல்வி தகுதி தான். அடுத்து வந்து பல வேலை, அதாவது பல வேலைன்னா மல்டி டாஸ்கிங் மாதிரியான ஒரு ஜாப் இது. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான கல்வி தகுதி. ஸோ பணியிடம் நம்பர் ஆஃப் வேகன்சி 1, சம்பள விகிதம் வந்து 11,600 முதல் 36,800 வரை. சந்தான வேணுகோபாலபுரம் அருள்மிகு சந்தான வேணுகோபால சுவாமி திருக்கோயில். ஸோ இதில் வந்து ஒரு பல வேலை ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இது கல்வி தகுதி இதெல்லாம் ஏற்கனவே பார்த்தது தான். சம்பள விகிதம் 11,600 முதல் 36,800 வரை. அடுத்து நாதஸ்வரம் ஒரு வேகன்சி 17,700 முதல் 50,000 வரை. இது வந்து உபகோயில் கரிம்பேடு அருள்மிகு நாததீஸ்வர சுவாமி திருக்கோயிலில். ஓகே. இவங்களுக்கான தகுதி பார்த்திங்கன்னா தமிழில் படிச்சிருக்கணும், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அரசு நிறுவனம் அல்லது வேத பாடசாலையில் நடத்தப்பட்ட இசைப்பள்ளியில் இது தொடர்புடைய துறையில் தேர்ச்சி பெற்றுவதற்கான சான்றிதழ். ஓகே. அடுத்து வந்து காவலர் ஒரு செக்யூரிட்டி பதவி. இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், 8ஆம் வகுப்பு தேர்ச்சி. இதுதான் இந்த பதவிக்கான கல்வி தகுதி. சம்பளம் வந்து 11,600 முதல் 36,800 வரை. அடுத்து உபகோயில் திருவலங்காடு அருள்மிகு வாடாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோயில். ஓகே. இதில் வந்து டைப்பிஸ்ட் நம்பர் ஆஃப் வேகன்சி 1, சம்பள விகிதம் 17,300 முதல் 48,700 வரை. ஸோ இவங்க வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், அரசால் அங்கீகரிக்கப்படும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி.
டைப்பிங் வந்து முடிச்சிருக்கணும். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ஹையர் பண்ணியிருக்கணும். ஸோ இது போக office automation, computer automation, computer application இதெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் இந்த டைப்பிஸ்ட் பதவிக்கான கல்வி தகுதி. அடுத்து மேளம் தமிழ், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சு யாதொரு பாட சமய நிறுவனம் மற்றும் அரசு நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் இசைப்பள்ளியிலிருந்து இது தொடர்பான துறையில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ். ஸோ இந்த தகுதி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மேளம் தமிழ் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து நாதஸ்வரம் ஒரு வேகன்சி, சம்பள விகிதம் 17,700 முதல் 50,000 வரை. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் நடத்தப்பட்ட இசைப்பள்ளியிலிருந்து தொடர்புடைய துறையில் வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். விண்ணப்பத்திற்கான நிபந்தனைகள் மற்றும் பொதுவான தகுதிகள். விண்ணப்பதாரர் வந்து குறைந்தபட்சம் 18 வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும். அதிகபட்சம் 45 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவராக இருத்தல் வேண்டும். ஸோ வந்து இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ நல்ல உடல்நிலை மற்றும் மனநிலை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது என்ன நம்ம நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு கோரும் விண்ணப்பதாரர். ஓகே, விண்ணப்ப தகுதி விவரங்கள், நிபந்தனைகள் மற்றும் இதர விவரங்கள் அடங்கிய விண்ணப்ப படிவத்தினை விண்ணப்பதாரர் அலுவலக நாட்களில் அலுவலக நேரங்களில் 8/10/2025 முதல் 4/11/2025 பிற்பகல் 5:45 மணி வரை நேரில் கேட்டும் தெரிந்தும் பெற்றுக்கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எக்காரணத்தை கொண்டும் அஞ்சல் வழியாக அனுப்பலாகாது. ஸோ நீங்கள் இந்த இதுக்கு இது சம்மந்தப்பட்ட அந்த நிபந்தனைகள் மற்றும் விவரங்கள் அடங்கிய படிவத்தில் வந்து நம்ம வந்து அலுவலக வேலை நாட்களில் அலுவலக நேரங்களில் ஸோ நம்ம போயிட்டு நேரடியாக பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8/10/2025 முதல் 4/11/2025 வரைக்கும் நம்ம அந்த தகவலை வந்து கேட்டு பெற முடியும். நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்பதாரர்களால் வழங்கப்படும் சான்றுகள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறைகளின் பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும். ஸோ வந்து அந்த அப்ளிகேஷன் டேட் என்னென்னு கொடுத்துருக்காங்களோ அதுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணணும். அதுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய விண்ணப்பம் வந்து ரிஜெக்ட் ஆகும். இந்த விண்ணப்ப விளம்பர அறிவிப்புக்கு முன்னதாக வரப்பெற்ற வேலைவாய்ப்பு வேண்டி தனிநபர்களால் திருக்கோயிலுக்கு நிர்வாகத்திற்கு மனு செய்த விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஓகே, ஸோ வந்து அப்ளிகேஷன் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அப்ளை பண்ணணும். அதுக்கு முன்னால் அப்ளை பண்ணால் அது செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் தனது கோரிக்கை மனுவிலும் பூர்த்தி செய்து தாக்கல் செய்த விண்ணப்ப படிவத்திலும் எந்த பணியிடத்திற்கு விண்ணப்பம் செய்கிறார் என்பதை தெள்ள தெளிவாக அடித்தம் திருத்தம் ஏதுமின்றி குறிப்பிட வேண்டும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத தெளிவாக குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் எக்காரணம் கொண்டும் திரும்ப வழங்கலாகாது. ஸோ வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நான் ரீஃபண்டபிள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுபோக நிலையான முகவரிக்கான சான்று, சாதி மற்றும் மதத்திற்கான சான்று, கல்வி தகுதி, தொழில்நுட்ப தகுதி, இதர தகுதிகள் ஏதேனும் இருப்பின் அதற்கான சான்று, பிறந்த தேதி, முன் அனுபவச் சான்று, ஆதார் அட்டை ஆகியவற்றின் ஒளி நகல்கள் விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பப்பட வேண்டும். விண்ணப்பதாரர் தான் கடைசியாக பயின்ற பள்ளி, கல்லூரி நிறுவனத்திடமிருந்து சான்றொப்பமிட்டு பெறப்பட்ட நன்னடத்தைக்கான சான்றிதழ், இந்த விளம்பர தேதிக்கு பின் 2 அரசு அலுவலர்களிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ் ஆக 3 நன்னடத்தை சான்றிதழ்களுடன் விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டும்.
ஸோ வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தேவையான அனைத்து சான்றிதழ் நகலை வந்து நீங்கள் அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணணும். அது போக கான்டாக்ட் சர்டிஃபிகேட். ஸோ நீங்கள் வந்து கடைசியாக ஸ்கூலில் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸ்கூலில் கொடுக்கப்பட்ட கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, அல்லது கல்லூரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா கல்லூரியில் கொடுக்கப்பட்ட கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, அது போக இரண்டு அரசு அலுவலர்கள்லேருந்து பெறப்பட்ட இந்த விண்ணப்பம் அறிவிக்கப்பட்ட தேதிக்கு பின்னால் வந்து நீங்கள் ரெண்டு அரசு அலுவலர்கள்ட்ட கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கி அதையும் விண்ணப்பத்தோடு இணைத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு அந்த ஜென்ரல் கண்டிஷன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. ஓகே, இந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்க அப்படின்னா, விண்ணப்பத்தையும் முழுமையாக பூர்த்தி செய்து அதற்கான சான்றுகளுடன் கவரின் மீது இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், திருத்தணிகை, 631 209, திருவள்ளூர் மாவட்டம் என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்கப்படும் பதவியின் பெயரை குறிப்பிட்டு அஞ்சல் துறையின் பதிவு அஞ்சல் ஒப்புதல் மூலம் மட்டுமே அனுப்பப்பட வேண்டும். ஸோ வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் தான் அந்த குறிப்பிட்ட முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை பரிசீலித்து தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும் நேர்காணலுக்கான அழைப்பு அனுப்பப்படும். அது சமயம் விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் நடைபெறும் நாளில் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்னதாக உரிய அசல் சான்றிதழ் நகலுடன் அசல் சான்றிதழ்களுடன் தங்களது சொந்த செலவில் நேரில் ஆஜராக வேண்டும். ஸோ வந்து அப்ளை பண்ணுறவங்கள யாருக்கெல்லாம் தகுதி இருக்கிறதா அவங்க வந்து அந்த சான்றிதழ்களை பரிசீலனை செஞ்சு அவங்களுக்கு வந்து அந்த நேர்முக தேர்வுக்கான அந்த அழைப்பு வந்து அனுப்புவாங்க. ஸோ அந்த நேர்முக தேர்வில் போய்ட்டு நம்ம ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸோடு கலந்து நம்ம வந்து அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இதெல்லாம் வந்து டெம்பரரியான பேசிஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் கூடிய முக்கியமான தகவல் தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு திருத்தணிகை, அதாவது திருத்தணி முருகன் கோயில் அறநிலையத்துறை சார்பில் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்க அப்படின்னா 5/11/2025 பிற்பகல் 5:45 மணி வரைக்கும் விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவம், தகுதி விவரங்கள், நிபந்தனைகள், இதர விவரங்கள் ஆகிய அடங்கிய விண்ணப்பத்தினை 100 ரூபாய் கொடுத்து நம்ம வந்து திருக்கோயில் தலைமை அலுவலகத்தில் செலுத்தி அலுவலக நாட்களில் வேலை நேரங்களில் 4/11/2025 5:45 மணி வரை நேரில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து லாஸ்ட் டேட் வரைக்கும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு டைம் இல்லை. ஸோ பிஃபோராக போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கடைசி தேதிக்குள்ளே அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இந்த வேலைவாய்ப்பை பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.